வணக்கம். இன்று ஒரு சிறந்த நாள். இன்னைக்கு நம்ம மைக்கேல் அம்மா பார்க்க வந்திருக்கோம். இவங்க தான் அவங்க கிராமிய கலைக்குழுல சிறப்பானது நாட்டுப்புற பாடல் இசையில சிறப்பாக பாடிட்டு இருக்காங்க பூராமே. கிராமிய கலை சார்ந்த அனைத்து கலையிலும் சிறப்பான முறையில் அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க பூராமே. அவங்க இரண்டு திரைப்படம் நடிச்சிருக்காங்க. அவங்ககிட்ட என்னது நம்ம பேசுவோம். நம்ம சொல்லுங்கம்மா, நீங்க நடிச்ச திரைப்படங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் மைக்கேல் அம்மாள். நான் கிராமிய பாடகி, வீதி நாடக கலைஞர், கிராமிய ஆட்டக்கலை பயிற்சியாளரும் கூட. தென்னாட்டுக்காரி நானு, தெம்மாங்கு பாட்டுக்காரி, காலேஜ் படிக்கவில்லை, பட்டங்களும் வாங்கவில்லை, தன்னே நன்னானே நானே நன்னானே, தன்னே நன்னானே நானே நன்னானே. தென்னாட்டுக்காரி நானு, தெம்மாங்கு பாட்டுக்காரி, காலேஜ் படிக்கவில்லை, பட்டங்களும் வாங்கவில்லை, தன்னே நன்னானே நானே நன்னானே. மஞ்ச வெயில் அடிச்சு மழவாய கட்டுதில்ல. ஐயா, மஞ்ச வெயில் அடிச்சு மழவாய கட்டிடுது. கொஞ்ச வெயில நம்பி தஞ்ச மண்ணு நானும் வந்தேன். மம்சாபுரம் ஊரு எனக்கு மைக்கேலம்மான்னு பேரு. மம்சாபுரம் ஊரு எனக்கு மைக்கேலம்மான்னு பேரு.
நம்ம விவரம் தான் சொல்ல சொன்னா பாட்டாவே எனக்கு பாடி காமிச்சிட்டாங்க. நீ நடிச்ச திரைப்படங்கள் சொல்லுங்கம்மா.
ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய படங்கள் தான் நடிச்சிருக்கிறேன். ஒன்று மதி, ஒன்று நிலம் நீர் காற்று, இன்னொன்று முந்திரிக்காடு. இப்போது நவம்பர் மாதத்தில் ஆந்திராவில் ஒரு ஷூட்டுக்கு போயிருந்தேன். இரவான் படத்தில் ஹீரோவுக்கு பாட்டியாக நடிச்சிருக்கிறேன்.
சிறப்பு சிறப்பு.
முந்திரிக்காடு படத்தில் ஹீரோவுக்கு அம்மாவாக நடிச்சிருக்கிறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சிறந்த இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க பூராமே. குறிப்பு தான் கேட்டால் முழுவதுமாக பாட்டாய் பாடி காமிச்சிட்டாங்க எல்லாருமே. இப்பேற்பட்ட கிராமிய சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு என்னது நம்ம வாய்ப்பு தரணும் பூராமே. ஸோ நம்ம பள்ளி சார்ந்த நிகழ்ச்சிகள் இவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. பள்ளியில் என்னது ஒயிலாட்டம் மயிலாட்டம் சொல்லிக் கொடுக்கறனால இவங்களுக்கு நேரடியாக வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இவங்களை வந்து அணுகிக்குங்க எல்லாருமே. சிறப்பான வாய்ப்பு கொடுங்க பூரா. நம்முடைய மக்கள் என்னது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நல்ல ஒரு பின்னணி பாடகியாக இருக்காங்க பூராமே. நல்லபடியாக வாய்ப்பு கொடுங்க. நன்றி.